Welcome to TNPSC GK Times. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற current affairs யானைக்கால் நோய் தொற்று தடுப்பு இயக்கம். லிம்ஃபாட்டிக் ஃபிலரைசிஸ் எனப்படும் நிணநீர் யானைக்கால் நோய் தொற்றை முழுவதும் ஒழிப்பதற்காக தேசிய அளவிலான மாபெரும் நோய் தடுப்பு மருந்து வழங்கும் இயக்கம் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகத்தால் தொடங்கப்பட்டிருக்கு. அதாவது nation wide mass drug administration கேம்பெயினை launch பண்ணியிருக்காங்க. இப்போது இந்த கேம்பெயினோட நோக்கங்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்தியாவில் உள்ள 13 மாநிலங்களை சேர்ந்த 111 மாவட்டங்களில் அதிகப்படியான யானைக்கால் நோய் தொற்று பாதிக்கப்பட்டுள்ளதாக கண்டறியப்பட்டுள்ளது. இந்த மாநிலங்களில் உள்ள 17.5 கோடிக்கும் மேலான மக்களுக்கு ஆண்டுக்கு இருமுறை இந்த தடுப்பு மருந்து இலவசமாக வழங்கப்பட இருக்கு. இதன் மூலம் 2027ஆம் ஆண்டிற்குள் யானைக்கால் நோய் தொற்று இல்லாத இந்தியா என்ற இலக்கை அடைய மத்திய அரசு நிர்ணயித்துள்ளது. இப்போ இந்த நோய் தொற்று ஏற்படுவதற்கான காரணிகள் பார்க்கலாம். உச்சேரியா பேன்கிராஃப்டி, புருகாய் மலாயி, புருகாய் தைமோரி எனப்படும் ஃபிலேரியா ஒட்டுண்ணி புழுக்கள் மூலமாக இந்த யானைக்கால் நோய் தொற்று மனிதர்களுக்கு ஏற்படுகிறது. இது மாதிரியான கரண்ட் அஃபேர்ஸை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம TNPSC GK Times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.